Subscribe to my channel.
அப்பா எனக்கு வழித்தடம் வேணும்னு கேட்டிருக்கான். உங்க அம்மா கேட்டான், அவனை சும்மா விடக்கூடாதுன்னு தானே சொல்ல முடியும். இல்லைன்னா நான் அடுத்தெல்லாம் நீங்களும் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க கடைசியில எங்க 3 பிள்ளைகளுக்கு சேர்ந்து அந்த வயல்லையே அவங்க வெட்டி சாக்கி காட்டி நாங்களே மருந்தடிச்சு அந்த இடத்துல நாங்களே செத்து போயிருவோம். இதை என்னோட கடைசி முடிவு. 92ல எங்களுக்கு கல்யாணம் ஆகி அதுல இருந்து 2002ல எங்களுக்கு சொத்தெல்லாம் பிரிச்சாங்க. மற்ற எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் 2002ல சொத்தை பிரிக்கிறாங்க. பிரிச்சு அவங்கவுங்க பகுதிக்கு அவங்கவுங்க கையில கொடுத்து அவங்க அனுப்பிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா எல்லாத்துக்கும் ரெக்கார்டு மூலமா தந்துட்டாங்க. தந்ததுக்கு அப்புறம் இங்க என் கொழுந்தை வந்து ஏடிஎஸ்பியா சிவன் பாண்டியன் இருக்காப்புல. அந்த அந்த கொழுந்தனை வச்சுக்கிட்டு மொத்தம் ரெண்டு குழந்தை இருக்காங்க. ஒன்று சிவன் பாண்டியன், ஒன்று ஆறுமுகம், ஒன்று வெங்கடாசலம். இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் மாப்பிள்ளைக்கும் ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. எங்களை வயலுக்குள்ள போட மாட்டேங்காங்க, வயலில் எதுவும் செய்ய விட மாட்டேங்காங்க, எங்களோட நிலத்தையும் அபகரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ரீசனாக ஒரு 195 3 7 48 சென்ட் அதை வெங்கடாசலம் சிவன் பாண்டியனும் இவங்க ரெண்டு பேரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் இடத்த வளைச்சு வச்சுக்கிட்டு வேலி போட்டுக்கிட்டு, நான் வேலி போட்டதை என்னுடைய வேலையெல்லாம் அகத்தி எல்லாம் செஞ்சுட்டு என்னையும் என் பிள்ளைகளாம் அடிக்க ஆரம்பிச்சுட்டு எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு, என் பையன் மேலே எஃப்ஐஆர் போட்டு, என் மேலே எஃப்ஐஆர் போட்டு 2 கேஸ் ஆக்கியிருக்காங்க. 2024ல 2024ல 6ஆம் மாதம் ஒன்று 9ஆம் மாதம் ஒன்றும் போட்டிருக்காங்க. போட்டுட்டு நீ எதுவும் பண்ணலைன்னா உன்னை நாங்கள் கொண்டு போடுவோம், நீ என்ன எங்களுக்கு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க. என் மாப்பிள்ளை 2025ல 2வது மாதம் தவறிட்டாங்க. தவறினதுக்கு அப்புறமும் வீட்டில் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு எனக்குரிய வீட்டில் கரண்ட் இழுக்க போனால் அந்த கரண்ட் இழுக்க விடாம இபி ஆஃபீஸில் போய் அங்கே போய் தடுத்துட்டு, நீங்கள் கரண்ட் இழுக்க என் தம்பி யார் தெரியுமா, என் தம்பி வந்து ஏடிஎஸ்பியாக இருக்காப்ல, நீங்கள் பண்ண உங்கள் வேலையை குறைச்சிடும் சொல்லி விஓ மிரட்டுதாப்புல. தாலுகா ஆஃபீஸில் போய் எல்லாத்தையும் மிரட்டிட்டு எதுவுமே எனக்கு எதுவுமே செய்ய விடாம எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. வயலுக்கு நான் 5வது மாதம் போனேன். போன டைம்ல நான் சரி ஒரு 3 மாதம் ஆயிட்டேன்னு வயலுக்கு போய் நிற்கும் போது என் குழந்தை ஆறுமுகமும் உங்கள் பையனார் வந்து நின்றுட்டு, என்ன நீ வயலில் வந்து இந்த பயிரிட்டு தான் பார்க்கணும், எது எங்கள் அப்பா உள்ள இடம், நீ எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டியால தூக்கி என்னை வந்து அடிக்க வந்தாப்புல. நான் இருந்தாலும் இதில் ஒன்றும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்துட்டேன். இப்படியா நீ எப்படினாலும் சரி நீ இந்த வயலை அப்புறம் நீ பயிரிட முடியாது, எங்க தயவு இல்லாமல் நீ வாழ முடியாது, எங்க கஷ்டப்பட்டு தான் இருக்க முடியும், இல்லைன்னா நான் உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் மாப்பிள்ளை இது பண்ண மாதிரி உன் பிள்ளைகளையும் உன்னையும் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை கொலை மிரட்டல் இருக்காங்க. இதுக்கிடையில நீ எங்க போய் கொடுத்தாலும் சரி எதுவுமே உனக்கு நிற்காது, நீ டிஜிட்ட போனாலும் சரி ஐஜிட்ட போனாலும் சரி எங்க போனாலும் கீழ் மட்டத்துக்கு தான் வரும், கீழ் உள்ளவங்களை எனக்கு சரி கட்ட தெரியும்னு சொல்லி சிவன் பாண்டி அங்க இருந்து இதை சொல்லிட்டு இருக்காப்ல. அதனால எங்களை மிரட்டிட்டு இருக்காங்க. இப்போ நான் எல்லா இடமும் போயாச்சு, காவல்துறை போயாச்சு, அங்க போயாச்சு, எல்லா இடத்துலயும் லேசா ஒண்ணு நடக்க நடக்க நான் ஒரு இடமா சொல்லி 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 நான் இறங்கியாச்சு. இப்போதைக்கு இப்ப என்னைய சுத்தமா என்னை வயலுக்குள்ள இறங்கக்கூடாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. ஏன்னா ரெடியா எதையா தூக்கி வச்சுட்டு என்னை அடிக்க வைக்கவும் கரெக்டா நான் ஒண்ணு தப்பே பண்ணாட்டாலும் எங்க மேல கேஸ் போடுறாங்க. ஆனா அவங்க தப்பு பண்ணதை நாங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா அவங்க அதை ஏத்துக்கிட மாட்டேங்காங்க. கேட்டா அவங்க மேல தப்பு இருக்கல, ஏம்மா நாங்க என்ன செய்ய முடியும், எனக்கு ஹையர் ஆபீசர் சொல்லுதான் நாங்க கேட்க முடியும்னு சொல்லி இங்குள்ள டிஎஸ்பில இருந்து இன்ஸ்பெக்டர் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க, நாங்க வந்து எதுவும் பண்ண முடியாது, நீங்க வந்து என்ன பண்ணுவோம் பண்ணிக்க, அவங்க கொடுக்க ஏத்துக்கூட நீங்க கொடுக்க ஏத்துக்கிட மாட்டாங்க அங்க. அப்ப நாங்க எங்க உயிருக்கு எந்த நேரம் என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரிய தெரியாது. அந்த சூழ்நிலை இருக்க நான் இறங்கி ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சாலும் உடனே நேற்றுக்கு வெட்ட வரான்ல. இப்படி இருக்க இடத்துல நாங்க எப்படி வாழ முடியும்? அதனால நான் கடைசி நேரமா உங்ககிட்ட வந்து நான் மனு கொடுக்க வந்திருக்கேன். சரி, நீங்க உங்க பொண்ணு மாதிரி நினைச்சு எனக்கு எப்படியா செஞ்சு தாங்க, அவ்வளவுதானே சொல்ல முடியும். இல்லைன்னா நான் அடுத்தெல்லாம் நீங்களும் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க கடைசியில எங்க 3 பிள்ளைகளுக்கு சேர்ந்து அந்த வயல்லையே அவங்க வெட்டி சாக்கி காட்டி நாங்களே மருந்தடிச்சு அந்த இடத்துல நாங்களே செத்து போயிருவோம். இதை என்னோட கடைசி முடிவு. நான் சிஎம் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து பார்த்தேன். ஆனா எல்லாம் எங்க கொடுத்தேன், கலெக்டர் ஆபீஸ்ல இருந்த கலெக்டர் மேடம் வந்திருந்தாங்க, அவங்ககிட்ட போய் கொடுக்குறேன். நீங்க யாரம்மான்னு கேட்டாங்க. இப்ப என் குழந்தை ஏடிஎஸ்பி, ஓ சிவன் பாண்டி திருவண்ணாமலை, ஏம்மா போங்கம்மா போங்கம்மா, எத்தனை மட்டும் நம்ம ஒரு இடத்த அளக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க போனாலும் எல்லா இடத்துலயும் அவன் பிரசம் பண்ணிருந்தாங்க. அவன் அதிகாரத்தை வச்சுட்டு வந்துதான், ஏன் அதிகாரம் வரைக்கும் அப்படி சொன்னா நம்ம இப்ப இப்படிப்பட்ட மக்களுக்கு யார் இது அதிகாரம்? அதிகாரம்னா அவங்களுக்கு இந்த பதவி எதுக்கு கொடுத்துருக்காங்க? இல்ல கேட்க அவங்க தானே மக்களை தான் பாக்கணும். அவங்களுக்கு எவ்வளவு இருந்ததுன்னா
உங்களுக்கு நடவடிக்கை வேணும்.
நடவடிக்கை வேணும். எனக்கு இப்பவும் நான் வீட்டுக்கு போனாலும் எனக்கு ஆபத்து தான். ஏன்னா இவ்வளவு தூரம் கொடுத்துட்டு இவ திமிர்ல எடுத்து போறாளேட்டு சும்மா என் மாப்பிள்ளை இறந்து 3வது நாளே வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, சொந்த புறம் பிள்ளைகள் பேர்ல எழுதி வைன்னு சொன்னாங்க. இவங்க இப்படி பண்ணவங்க கிட்ட நான் எப்படி சொத்து எழுதி வைக்க முடியும்னு எழுதி வைக்காம இருந்தேன். இப்ப நான் போனா கூட இவ என்ன எப்படிலாம் நம்ம மேல கொடுத்துட்டாலே இது எல்லாம் பக்கம் பப்ளிசிட்டி ஆயிட்டு சொல்லி எனக்கு ஆபத்து கண்டிப்பா என் பிள்ளைகளுக்கு எனக்கு இருக்கு. சும்மையா நான் டெய்லி ஒரு நாள் வெளியே வந்தாலுமே என் பிள்ளைகளை அடிக்க போறதும் என் பிள்ளைகளை மிரட்டதும், ஏன்னா என் பிள்ளைகளை நான் நல்லபடியா வளர்த்து வரேன்னு அது அவங்களுக்கு கோவத்துல வரையும் கொடுத்தாங்க. என் பிள்ளை இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வேல வேலைக்கு சேர்த்திருந்தேன். அதுல இருந்து ஆரம்பிச்சிருந்தேன். நான் ஒரு கான்ட்ராக்ட்ல தான் வேலை சேர்த்திருந்தேன். என் பிள்ளை வேலை பார்க்க விடாம இவ எப்படி வேலைக்கு சேர்த்துவா அப்படிங்கிறதுல எங்க மேல இது பண்ணிட்டு இப்ப என் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவனை வேலைக்கு சேர்க்க கூடாது, ஒண்ணும் செய்யக்கூடாது. சரி அண்ணன் பைத்தியக்காரன் அவங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சரி பரவாயில்ல நீங்க இவ்வளவு இருக்கீங்களேட்டு இடச்சல் மேல இடத்துல கொடுக்காமல நான் நம்ம வீட்டை நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லி நானும் 32 வருஷம் பொறுமையா கையாண்டுட்டேன். இதுக்கு மேல என்னால இது பண்ண முடியாது. இன்னொரு இடத்துல எனக்குன்னு ஒரு மருமகா வருவா. என் பிள்ளைகளுக்கு என்ன எப்படி பண்ணுதாங்கன்னா அப்ப என் மருமகளுக்கு எப்படி இது இதுல வயலுக்கு போனா தூக்கலாம் மலத்துல அவ்வளவு ஒரு வழி பண்ணலன்னு சொல்லுதான். என் மகன் வயல் அறுப்பன்னைக்கு அப்பா எனக்கு வழித்தடம் வேணும்னு கேட்டிருக்கான். உங்க அம்மா.
கேட்டான். அவனை சும்மா விடக்கூடாது நீங்க வெங்கடாசலத்தை. அவன் அவன் ஒரு வெறி நாளைதான். அவன் அந்த வார்த்தையை கேட்கலாமா? என் பிள்ளைய கேட்டு என் பிள்ளைய அடிச்சிருக்கான். அடிச்சுட்டு அவன் போய் ஹாஸ்பிட்டலே படுத்துட்டு என் பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் தெரியுதான் செய்யும். உங்க பிள்ளை மேலேயும் உங்க மேலேயும் தப்பு இல்லாம அதை செய்யறது பூரா அவங்க தான். நாங்க என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு ஹையர் ஆபீசர் சொல்லுதான் நாங்க கேட்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படி எங்க எல்லா தப்பும் அவங்க பண்ணிட்டு பண்ணிட்டு நீ லேசா போனாலும் சரி உன் மேல எஃப்ஐஆர் போடுவ, உன் மேல எஃப்ஐஆர் போடுவேன் இப்படி மிரட்டுதாங்க. இன்ஸ்பெக்டர் மேடமும் சொல்றாங்க, நீங்க வெங்கடாசலம் இடத்து பக்கத்துல நீங்க சரி இது பண்ணிக்கோங்க, சிவன் பாண்டி ஏடிஎஸ்பி இடத்துக்குள்ள போகாதீங்க, போனீங்கன்னா உங்க மேல எஃப்ஐஆர் போடுவேன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கலா மேடம் என்ன சொல்லுதாங்க. இப்படி அவங்களே என்னை மிரட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு எனக்கு யார் தான் பாதுகாப்பு? நான் யார்கிட்ட தான் போய் சொல்லுவேன்? எல்லாம் அவங்க போலீஸ் அதிகாரி எல்லாருமே அவங்க பக்கம் தான் சரிதாங்க. சதீஷ்குமார் எத்தனை நாள் வந்து அவர்கிட்ட நான் சொல்லிச்சு, டிஎஸ்பி சார் சார்னு சொல்லி நான் ஓயாம போய் கால் வலிக்கு என் மாப்பிள்ளை இல்லாம கூட நாங்க போய் நின்று கேட்டுட்டு இருக்கேன். அவங்களுக்கு ஒரு இது வேண்டாம், அவன் வெளிநாட்டுல இருக்கான். என்ன சார் வெளிநாட்டுல இருக்கான்? ஒரே அடியா வெளிநாட்டு வெளிநாட்டுனா அப்புறம் அவனுக்கு மாசம் மாசம் எவ்வளவு சேலரி வாங்க? நான் ஒரு பையில வச்சு நான் சாப்பாடு நடத்திட்டு இருக்கேன். அப்ப எனக்கு இது ஒண்ணு இதுல வந்து இந்த 4 கேஸ் ஆயிருக்கு, இதுக்கு எனக்கு எங்க இருந்து பணம் வருது? நான் என்ன செய்வேன்? இந்த பணத்துக்கெல்லாம் இப்ப என்ன ஒவ்வொருத்துக்கான ஒருத்தர் பார்க்க கூட என்னால கொடுத்தா போடி இருக்கு. அவன் பெரிய சென்னில பார்த்து அவன் பொண்டாட்டி யாருன்னு எனக்கு தெரிய தெரியாது. அவளை போய் அடிச்ச பிடிச்சாங்க. அது உண்மையா என்னன்னு வந்து நிரூபிச்சு காட்டல. வந்து அவ பொண்டாட்டில அடிச்ச சொல்லிருக்கான்ல. என் பிள்ளை அருவாள் இன்னைக்கு என் பிள்ளை அருவாள் தந்தது கிடையாது. சும்மா என் பிள்ளை அருவாள் வந்து வீட்டுலாம் வச்சா எடுத்தான்னு சொல்லிருக்கால. அதுக்கெல்லாம் உங்களுக்கு தக்க நடவடிக்கை உங்களை எடுத்துருக்கு இது பண்ணணும். எனக்கு இதுக்கு மேல என்னால முடியல. அது கடைசி ஃபைனலா வந்திருக்கேன். இதுக்கு மேல கேட்கலன்னா எல்லாரும் யார் யார் இதுக்கு உடனடியா இருந்தாங்களோ எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் சொல்லுவேன். கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து, தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரும் எனக்கு எதிர்ப்பு அவன் பக்கம் தான் செஞ்சு இருக்கா. எல்லாருமே எழுதி வச்சுட்டு ஸ்ட்ராங்கா என் பிள்ளைகளுக்கு நானும் பக்கம் அடிச்சுட்டு என் வாயில போய் விழுந்துருவேன். எல்லாத்தையும் என்ன செய்ய அதை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும்.